வணக்கம் Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 29ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்லதான் லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கறது லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா 11 12 இருக்கும்போது நல்ல லாபங்கள், பெரிய விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது மாதிரி பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல் கொடுத்தாலும் பெரிய வெற்றிகளுக்கான விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். அந்த உங்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் இருக்க முயற்சிகளுக்காக நிறைய அலைவீங்க. பட் வெற்றி கொஞ்சம் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக வெற்றி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே உங்களுக்கு இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன், 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 பெருத்த லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்களும் தந்தை சார்ந்த விஷயங்களும் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி 3 மற்றும் 8ஆம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். மேல் படிப்பில் வந்து இப்போ கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து எமோஷனாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு எமோஷன் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை மண்டையில் போட்டு குழப்பிக்கூடாது. இந்த லீகல் சம்மந்தமான விஷயங்கள், அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான குரு. ஸோ நான்காம் அதிபதி குரு வந்து 9 இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகளை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் மேற்படிப்புலலாம் வந்து சிறப்பான ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சீட்டு கிடைக்காது, கண்டிப்பாக சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களது ராசியை வந்து குரு பார்க்கறதுனால ஒரு வாட்ட சாட்டமாகவும் பெரிய லெவலில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9 இருக்கின்ற காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கணும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ ஏன்னா வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்திடும். ஸோ அது கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும், வேறு வழி கிடையாது. மற்றபடி வந்து உங்கள் 10ஆம் அதிபதியான புதன். ஸோ 10ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 இருக்கும்போது பெருத்த லாபங்களை பெரிய வெற்றியிலும் தருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஏழாம் அதிபதியான குரு. ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 இருக்கும்போது கணவன் மனைவிகளோட வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் எல்லாமே கிளியர் ஆகி கொஞ்சம் வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சனி. ஆறாம் அதிபதியான சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள், கொஞ்சம் காலதாமதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட் லாபம் இருக்கும்னா கண்டிப்பாக லாபம் இருக்கும். பட் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போதே அப்படிங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன், 10ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா 11 இருக்கும்போது பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பும், தொழில் ரீதியான விஷயம் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியான சூரியன், 12ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும் பெரிய லாபங்கள் வெற்றிகள் வருவதற்கான மறைமுகமான லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏதாச்சும் ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பெரிய பணம் திடீர்னு வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Kanni லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருந்து பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாவற்றிலுமே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் நல்லா சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது Kanni லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதி, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திங்கள் செவ்வாயிலிருந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. Kanni லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 8ஆம் அதிபதி 9 இருக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் எமோட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுத்துரும். Kanni லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 7 இருந்து சனியோட சாரத்தில் இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள், நல்ல வெற்றிகள் தருவதற்கான வாய்ப்பும், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப லட்சம். பட் கொஞ்சம் டிலேடாக கிடைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி வக்கரமாக இருந்தால் நல்ல ஒரு வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துருங்க. இல்லைன்னா கொஞ்சம் டிலேடாக வரும். Kanni லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்திடும். ஸோ மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பான விஷயம். புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஏன்னா குருவின் பார்வை வந்து ராசியில் இருக்கும், அந்த உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. Kanni லக்னமாக சனி தசா பற்றினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக இருந்து கொஞ்சம் அந்த வக்கரமாக இருக்கிறனால வேலை விஷயங்களில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சுணக்கங்கள் தான் கண்டிப்பாக நடந்துருங்க. பட் டிலேடாக நடக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிருந்தோம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Kanni லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ Kanni லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அதனால கேது வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் எமோட் ஆவீங்க. தேவையில்லாத ஒரு பிரச்சனையை போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Kanni லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 இருக்கிற பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான பணம்னு அற்புதமாக வந்துடும். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம். ஸோ இதில் வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது, ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டு ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா 30 டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ 30 டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு 29 டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு 10 டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது ஒரு மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் 30 டிகிரி இருக்குது, 29 டிகிரி இருக்குது, சனி வெறும் 10 டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா, சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைங்க ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்றவங்க வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு 10 வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா 100%, கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு 60% வச்சுப்போமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும், அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது, பெரிய மல்டி மில்லியனர் மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க. ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினான், அடுத்த ஜென்மத்தில் அவன் படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதக சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆறுமுகம் வந்துட்டான், நல்லா எல்லோரும் அலர்ட்டாக இருங்கன்னுவாங்க இல்லையா? அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா? மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், இல்லைன்னா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாறிடுவேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.